ஒரு பையன் முன்னாடி கிழிஞ்சிருக்கு பாரு, எதுக்கு உள்ள வரான்?
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர்யா.
அந்த பையனுக்கு என்ன வேணும் பாரு. அதான் அந்த சட்டை கிழிஞ்சிருக்குல ஒரு பையனுக்கு, அந்த பையனுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. களமே அதிர்ச்சியா. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
கேளுங்க, அந்த பையன் ஏறி குதிக்கிறா அப்படி.
அடடடடடா. வீரர் வெற்றி பெற்றாரியா.
அடுத்து வர்றது மேலூர் பாண்டிச்சாலை கலப்பா.
வீரருக்கு ஒரு நல்ல பரிசு போடு. மாட்டுக்கு ஒரு ஆறுதல் பரிசு போடு.
அடுத்து வரவிருப்பது பொறுப்பா பொறுப்பா வெளியில.
வீரருக்கு ஒரு பரிசு போடு. ஏய், ரெண்டு பேருக்கும் பரிசு போடு. ஏய், மாட்டை பின்னாடி போடுப்பா.
அடுத்து வர்றது
மாட்டை எதுக்கு திருப்பி விடுறீங்க? வீரருக்கு ஒரு ஆறுதல் பரிசு, மாடுபிடி வீரருக்கு ஒரு ஆறுதல் பரிசு, மாட்டுக்கு ஒரு ஆறுதல் பரிசு.
ஏய், அந்த பையன் எதுக்கு அங்க போறியான்?
பொங்க பானை வீரருக்கு,
போட்டுடுமா?
அவன் எதுக்கு அங்க போறான்?
அந்த
அடுத்த மாட பிடியா
செட்டிப்பட்டி ஆண்டிச்சாலை கலப்பா அடுத்து வர்றது.
சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
விடுங்க, அவனை ஏன் போய் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏய், மாட்டை வெளியே சொல்லு, பாதுகாப்புக்குள்ள வெளியே சொல்லு, வெளியே சொல்லு.
ஏ, மாட்டை பிடிக்க சொல்லி அவனை போய் போக சொல்லி அவனை அங்கிட்டு.
போட்டா. சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து ஒரு சந்தன கருப்பு கோயில் கலப்பா. திண்டுக்கல் மாவட்டம் அஞ்சலிப்பட்டி கிராமம்.
சூப்பர்யா
ஏய் தம்பிகளா, அந்த பையனோட மொபைல் வந்து கீழே விழுந்துருச்சான், இருந்தா எடுத்து கொடுத்துருங்க.
தம்பி,
அடுத்து ஒரு சிறுநாயகம்பட்டி பாஸ்கர் மாடு.
சூப்பர்யா, சூப்பர்யா.
செருப்பை தள்ளி விடுங்க.
செருப்பு
போற மாட்டு.
இங்க இருக்கிற நிக்கிறவங்க அவங்கள ஏதாவது மொபைல் கண்ணுல தெரியுதா பாத்துக்கோங்க.
வேமார்பட்டி செட்டிப்பட்டி கருப்சாமி கோயில் மாடுப்பா.
சைட்ல எதுவும் மொபைல் இருக்கான்னு பாத்துக்கோங்க.
இழுத்துப்படி. வேமார்பட்டி செட்டிப்பட்டி கருப்சாமி கோயில் மாடுப்பா.
சூப்பர்யா, சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு சில
தள்ளி விடுங்க.
அடுத்து வர்றது செருப்பட்டி கருப்பு கோயில் மாடுப்பா.
ஏ வாடிக்கிட்டடா, டேய் மண்ட
கொஞ்சம் பின்னாடி போங்க. அடா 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 அடடடா, ரெண்டு பேரியா, ரெண்டு பேரியா.
வாடிக்கிட்ட வாடிக்கிட்ட மஞ்சள் இல்ல தரையா இருக்கு. மஞ்ச மஞ்ச.
அடுத்து வர்றது செடிப்பட்டி சின்னம்மா கோயில் மாடு.
ஏய், மாட்டுக்கு ரெண்டு பேரு.
தம்பி தம்பி தம்பி. அடுத்து வர்றது செடிப்பட்டி. அடுத்து வரவிருப்பது செடிப்பட்டி செண்டார் புலி சின்னம்மா கோவில் மாடு.
ஏன் அந்த பையன் இன்னும் போக மாட்டானா? அவன் மாடு எங்க இருக்கு?
சூப்பர்யா.
பின்னாடி போ, பின்னாடி போ.
வா வா, மாட்டை வெளியே, மாட்டை வெளியேற்றிடியா, மாட்டை வெளியேற்றிடு. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா.
அடுத்து அடுத்து அடுத்து
அருமையா, அருமையா, அருமையா. வீரர் வெற்றி பெற்றார்.
சூர்யா பயலுக மலையின் சின்ன பாண்டிப்பா. சின்ன பாண்டி வருது. அலங்கை சூர்யா பயலுக மலையின் சின்ன பாண்டி. அலங்கை சூர்யா பயலுக சின்ன பாண்டி வந்துருச்சுப்பா.
சூப்பர். அடடா அடடா, அருமைடா, அருமைடா, அருமையா. சூப்பர்யா, சூப்பர்யா. வீரர்
அடுத்து வரவிருப்பது ஜேபிஆர் பண்ணை ஜெயபிரகாஷ்.
மாட்டுக்காரு மாட்டுக்காரு கொடுத்துரு தம்பி, வாயா. ஏ, சில்வர் கூட கொடுத்துடு. அப்பா பொடி. அருமை, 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 அருமை. வீரர் சூப்பர், காலை சூப்பர். அடா அடா அடா. நல்லா அப்படி வீரர், நல்லா அப்படி.
அடுத்து வர்றது
இன்னொரு புடி புடி, நல்லா அப்படி. சூப்பர். 1 2 3 4 5. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சில்வர் கொடுத்துருங்க.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது.
வீரர் வாங்க, பொடி போடாதீங்க சாமியெல்லாம்.
அடுத்து வர்றது PR brothers Karthi மாடுப்பா.
சில்வர் கூட பொங்க பாறை போட்டு விடு.
PR brothers Karthi மாடுப்பா.
மாடு போயிடுச்சா? ஏ மாட்டுக்கு ஒரு சில்வர் கூட போட்டுடியா?
திண்டுக்கல் மாவட்டம் எல் மலையூர் எம்பிஏ
பொங்க பானை போட்டு விடு மாட்டுக்கு.
முத்துக்கால சார். முத்துக்கால வருது, எம்பிஏ முத்துக்கால வருது.
மாட்டுக்கார பொங்க பானை வாங்கிக்கியா.
அடுத்து வர்றது எம்பிஏ முத்துக்கால பத்து.
சூப்பர்யா சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு சில்வர் கூட. ஏ பெற அண்ணே அங்க போய் வாங்கிக்கங்க.
அடுத்து வர்றது மஞ்சமலை நாடு 66 மேட்டுப்பட்டி வித்விக் விரிகொம்ப மாடு வரும் சார்.
தம்பி அங்க வாங்கிக்க.
அடுத்து வர்றது விரிகொம்ப மாடு வருது.
ஒரு கேஜி மாடு வந்து
மஞ்சமலை நாடு 66 மேட்டுப்பட்டி வித்விக் விரிகொம்பன் மாடு.
உங்க எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், நம்ம இதை முடிக்கும் போது இதுக்குள்ள மொபைல் இருந்துச்சுன்னா எடுத்து அந்த பையன்கிட்ட கொடுத்துருங்க.
சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. அருமை மாடு.
சரி, இருந்தா எடுத்து கொடுத்துடுறோம்.
அடுத்து வர்றது மேலூர் சூரக்குண்டு PR அரசு சாணக்கியன் மாடுபா.
வேற என்ன வேணும்? உட்கார்ந்து தேடவா? தேடுவோமா?
மேலூர் சூரக்குண்டு PR அரசு
இன்னும் என்ன வேணும் உனக்கு?
சூப்பர் சூப்பர்.
சாணக்கியன் மாடு.
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மாடு வெட்டி. வாடா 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 வெளியே வாடா.
அடுத்து வர்றது ரெடியா இருக்குப்பா கொசப்பட்டி மருது நாகேந்திரன் மாடுப்பா.
காரி அப்பா ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாட்டுக்காரருக்கு
ஒட்டன்சத்திரம் ஏரோபிக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஒட்டி நிக்க சொல்லுங்க. எல்லா மாடையும் பின்னாடி இருக்க மாடு எல்லாத்தையும் ஒட்டி நிக்க சொல்லுங்க.
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா.
ஒட்டன்சத்திரம் ஏரோபிக்ஸ் இன்ஸ்பெக்டர் கோபி, உங்க செந்த நிப்பாட்டுங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி ஒட்டி நிக்க சொல்லுங்க.
மாட்டுக்கார பேசாம இருக்கியா?
மாடு கூட பின்னாடி.
வீரர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்லா அப்படி நல்லா அப்படி. வீரர் வெற்றி பெற்றார். Super super. அடடடடடா, நொறுக்குறியா நொறுக்குறியா நொறுக்குறியா. அலசிரியா அலசிரியா.
அடுத்து
மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
வர்றது புயலைப்பட்டி சிதம்பரம் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வர்றது புயலைப்பட்டி சிதம்பரம் மாடு.
போயா போடு. ரெண்டு பேர் வேணாம், ரெண்டு பேர் வேணாம், ரெண்டு பேர் வேணாம். வாழ்த்துக்கள். மாட்டுக்காருக்கு ஒரு பொங்க பானையை போட்டு விடு.
பெட்டி பிள்ளை கணேசநாதன் தமிழ்நாடு காவல்துறை.
Super super. அடடடடடா, அருமையா அருமையா அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. மாடு சூப்பர் மாடியா. மாடு நான் பழம் எடுத்து ஆடுதியா. மாடு வெற்றி பெற்று.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் எம்ஜிஆர் நகர் SPS brothers. அடுத்து வருதுப்பா திண்டுக்கல் மாவட்டம் எஸ்பிஎஸ் பிரதர்ஸ் நத்தம்.
சூப்பர் சூப்பர். அடா அடா அடடடடடா. வீரரா காளையா. அடா நொறுக்குறியா நொறுக்குது நொறுக்குது. சூப்பர். வீரர் சூப்பர், காளை சூப்பர். வீரர் சூப்பர், காளை சூப்பர். ரிட்டர்ன் வந்தா பிடிக்காத, திரும்பி வந்தா அப்படி ரிட்டர்ன்ல பிடிக்காத, ரிட்டர்ன்ல பிடிக்காத. மாடு திரும்ப பாரு பிடி.
ஏய்
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
தம்பி மாட்டோடு, ஏய் மாட்டோடு,
மாடா வீரரா. அருமையான மாடு, அருமையான வீரர். போச்சியா போச்சியா. ஐயா மாடு உள்ளதை பிடிக்க வேணாம். விட்டு விட்டு வீரர் விட்டு பிடிக்காத.
வீரர் விட்டுருப்பா, மாடு விட்டுருங்க.
ரிட்டர்ன் பிடிக்காத. மாட்டு பரிசு, மாட்டு பரிசு வாங்கிக்கோ வீரர். மாட்டுக்கு ஒரு டைம். மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. வீரர் பிடிக்காத. மாடுக்கு டைனிங் டேபிள் போட்டு விடு. ஏ பிடிக்காதயா ஐயா, பிடிக்காத. 192 192 வேணாம்.
வீரர் வெளியேற்று போல.
மாடு வெட்டு மாடு டைனிங் டேபிள் வாங்கிக்க போங்க.
ஜெகன் மாடு வருது.
மாடு சூப்பர் மாடு, வாழ்த்துக்கள்.
பி ஜெகன் மாடு.
Super super super. ரெண்டு பேரு ரெண்டு பேரு. மாட்டுக்கு ஒரு பொங்க பானையை போட்டு விடு. மாட்டுக்கு ஒரு
மருது மாடு வருது. செந்தில்குமார் மருது மாடு வருதுப்பா. நத்தம் வட்டம் புன்னப்பட்டி ஏ செந்தில்குமார் மருது மாடு.
சூப்பர்யா சூப்பர். ஒரு டைனிங் டேபிள்
நத்தம் வட்டம் புன்னப்பட்டி ஆர் பாலகிருஷ்ணன் மாடுப்பா. புன்னப்பட்டி ஆர் பாலகிருஷ்ணன் மாடு.
சூப்பரா, அருமையான மாடியா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி வெட்டுது. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு.
சுருளி சுருளி சுருண்டுகிட்டு வருதுப்பா. சுருட்டி விட வருது.
சூப்பர் சூப்பர். அரசுரியா அரசுரியா.
நல்லா சுருட்டி விடுப்பா.
மாடா வீரரா, வீரரா காளையா, வீரரா காளையா.
அடுத்து ஏத்து முத்தம்பட்டி வீரன் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா சூப்பர்யா. அருமை மாடு, அருமை மாடு. அரசுரியா அரசுரியா. சூப்பர். மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டுவிடியா. மாடு அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு.
டைனிங் டேபிள் மதுரை மாவட்டம் நல்லூர் பெருமாள்
சூப்பர். மாடு உட்காரு. ரெண்டு பேரு. ஆடா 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 ஆடா. அடா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. போற மாட்டு. சூப்பர். இன்னொரு ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடா வீரரா, காளையா வீரரா, காளையா வீரரா. அருமையான மாடு, அருமையான வீரர். போடு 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 போடு.
1 2 3 4 5.
சூப்பர் சூப்பர். 1 2 3 4 5 6 7 8 9 10.
விடுப்பா, விடுப்பா,
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
விட்டுருப்பா, விட்டுருப்பா.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர். அப்பா மாட்டுக்கு ஒரு பொங்கச்சால, வீரருக்கு ஒரு பொங்கப்பானை, ரெண்டுக்கு பொங்கப்பானை போட்டு விடு.
அடுத்து ஒரு நத்தம் சிப்பா கொரோனா.
சூப்பர்யா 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 சூப்பர்யா. கதவு நல்லா சாத்து, கதவு நல்லா சாத்து. சூப்பர்யா சூப்பரா. அருமை அருமை அருமை. அலசிரியா அலசிரியா அலசிரியா. சூப்பரா சூப்பரா. ரிட்டர்ன் வரும்போது பிடிக்கூடாது, ரிட்டர்ன் வரும்போது பிடிக்க கூடாது. விலகு விலகு விலகு.
திரும்ப பிடிக்காத, திரும்ப பிடிக்காத.
ரிட்டர்ன் வரும்போது பிடிக்காத. Super super. மாட்டுக்கு ஒரு டைனிங்.
தவசிமலை வடுகப்பட்டி பஞ்சவர்ணம் மாடுப்பா. சிவன் வராருப்பா, சிவன் வராருப்பா, சிவன் சிவன்.
கலவே அதிர்வு, கலவே அதிர்வு.
ஏ கிளம்புப்பா டக்குன்னு.
வாடா வெள்ள, வாடா வெள்ள, வாடா வெள்ள. சூப்பர்யா. அடா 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 அடா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
முத்தாரம்மன் கோயில் தவசிமலை
மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
எப்பா நாத்தோடு ஓட்டி விடுப்பா, ஓட்டி விடுப்பா, ஓட்டி விடுப்பா. கிளம்பு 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 கிளம்புங்க, ஏறி கிளம்புங்க.
மாடு வெளியே மாடு வெளியே விடு, வெளியே தொடுங்க, வெளியே தொடுங்க.
சூப்பரா சூப்பரா சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து வருவது நினைவாக வரும் கருப்பணசாமி கோயில் வரப்பா.
அருமையா அருமையா. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
அடுத்து வருவது கீழ துப்பம்பட்டு நினைவாக கருப்பணசாமி கோயில் மாடுப்பா.
கதவை சாத்து, கதவை சாத்து. வாடா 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 வாடா. வெள்ளக்கால வெள்ளக்கால மச்சக்கால. வாசாமி வாசாமி. சூப்பரா சூப்பரா. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மாடுபிடி வீரர்கள் எல்லாம் மாடு வெட்டி விட்டுறது.
கட்டில் இருக்கா?
வயர் கட்டில் இருக்கா? வயர் கட்டில் இருக்கா?
என்ன இருக்கு?
Super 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 super.
அடுத்து வருவது அடுத்து
Right.
அடுத்து வருவது பாலமேடு CK சின்ன கருப்பணசாமி சின்ன கருப்பு மாடுப்பா. காட்டு மொழி வருதுப்பா.
சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. அலசிரியா அலசிரியா. களமே அதிர்வு. மாட்டுக்கு ஒரு சைக்கிளியா, இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிளியா, சைக்கிளியா. சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. நத்தமாடிப்பட்டி களமே அதிர்வியா. மல்லிகைப்பூ குழுங்கலையா. வெறுக்குறா வெறுக்குறா. அருமை அருமை. மல்லிகைப்பூ குழுங்க. கலங்கள் அதிர. ஏய் வெறுக்குது வெறுக்குது. மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு, அடுத்த மாடு வா.
அடுத்து வருவது திருச்சி மணப்பாறை கருங்குளம் வீர தமிழாண்டா டி பஞ்சமட்டி கிராமம் கருப்பையா அவர்களுடைய மாடுப்பா.
ஏய் கருப்பு, நான் தண்ணி கேட்டுதான் வாங்க. சூப்பர்யா சூப்பர்யா. மாடு அருமையான மாடு. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடு. வாடா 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 வாடா. மச்சக்கால மயிலக்கால. அடா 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 அடா. ஆனா பிரிட்டோ நண்பர்பா, பிரிட்டோ நண்பர்பா. தலைமை அதிர்வு, தலைமை அதிர்வு. சூப்பரா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பீரோப்பா பீரோப்பா. சூப்பரா சூப்பர். ஒரு 500 ரூபா. இந்த மாட்டுக்கு ஒரு பீரோப்பா பீரோ. வாடா வாடா. பச்சைக்கால மயிலக்கால. சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விடுது. ரிட்டர்ன் வரும்போது பிடிக்காத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான மாடு, அருமையான வீரர். நொறுக்குதியா களமே அதிர்தியா, களமே அதிர்வு. நத்தமாடு வெட்டி களமே அதிர்வு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு.